மேஷராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் 4ஆம் இடத்திலையும் 5ஆம் இடத்திலையும் சஞ்சரித்து உங்களுக்கு பலனை தரப்போகின்றார். சூரியன் 5ஆம் இடத்திற்கு வரக்கூடியதுன்னு சொல்றது ரொம்ப விசேஷமான ஒரு பலன். பெரும்பாலும் இந்த பலனை நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. சூரியன்னு சொன்னாலே ஒரு 10ல தான் இருக்கணும், ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வந்தாதான் திக்பலம் அவரு. பிறகு 6ஆம் இடத்திற்கு வரும்போது சத்துரு ஜெயத்தெல்லாம் கொடுப்பாரு. 11ஆம் இடத்திற்கு வரும்போது மிகப்பெரிய சாதனைகள்லாம் செய்ய வைப்பார். 3ல இருக்கும்போது நல்லது. இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. 5ஆம் இடத்துல இருக்கும்போதும் சூரியன் அற்புதமான பலனை அனுகிரகம் செய்வார். அந்த சூரியன் காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷராசி முதல் ராசின்னு எடுத்துட்டா 5ஆம் இடமான சிம்ம ராசியில தான் அவர் ஆட்சி பலத்தையே பெறுகின்றார், மூல திரிகோண பலத்தை பெறுகின்றார். அப்படிப்பட்ட சூரியன் 5ஆம் இடத்திற்கு வரக்கூடியது உங்களுக்கு அற்புதமான பலனாக இருக்கும். இது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கும் போது. ஏன்னா குரு பகவான் முழுமையான சுபரா இருக்காரு, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி. அவர் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ முழுமையான பலனை உங்களுக்கு தர முடியாது. எந்த ஒரு காரியத்தை நீங்க செய்யறதா இருந்தாலும் பல முறை முயற்சிக்கணும். பிறருடைய உதவி அவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்க முடியாது. நிறைய தடைகள், இடையூறுகள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் பணம் சம்பாதிக்கிற விஷயத்துல. ரெண்டாவது, நல்ல பெயர் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. குருவுடைய அனுகிரகம் இருந்தால் ஒருவருக்கு பெரிய அளவிற்கு கடின உழைப்பு இருக்காது, ஆனால் பெயர் கிடைச்சிரும். குருவுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னு சொன்னால் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு மாடு மாதிரி உழைத்தாலும் கூட அவ்வளோ சிறந்த பெயரை எடுக்க முடியாது. அப்படி குரு இப்போது 3ஆம் இடத்துல சஞ்சரித்து கொண்டு இருக்கார். அப்போ அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய வேலை பார்க்குறீங்க, பிறருடைய வேலையும் கூட நீங்களே சேர்த்து செய்து கொண்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது சூரியன் 5ஆம் இடத்திற்கு வர்றதுனால உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கப் போகிறது. அறிவாற்றலோடு திகழப் போகிறீர்கள். குறிப்பாக கல்வியில உங்களால் சாதிக்க முடியும். 5ஆம் இடத்தை ஒருவருடைய இயற்கையிலே இருக்கக்கூடிய சாமர்த்தியம், அறிவாற்றல், தனித்திறமை, இதற்கெல்லாம் பலனாக ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த இடத்திற்கு சூரியன் வர்றதுனால நீங்க இப்போ கல்வியில சிறந்து விளங்க போறீங்க. 12ல சனி இருக்கார். இதை விரய சனி காலம், ஏழரை சனி காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னு சொன்னா அந்த சனி 12ல் இருக்கக்கூடிய காலகட்டத்துல வெளியூருக்கு போயிருக்கீங்க படிக்கிறதுக்கு, புதுசா ஒரு கல்லூரியில நீங்க ஜாயின் பண்ணியிருக்கீங்க, வேற ஒரு ஸ்டேட்ல தங்கி படிக்கிறீங்க, வேற ஒரு தேசத்துக்கு போய் படிக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அந்த படிக்கிறதுக்கும் கஷ்டப்படுறீங்க, தங்கறதுக்கும் கஷ்டம், சாப்பிட்றதும் அவ்வளோ திருப்திகரமாக உங்களுக்கு இல்லை. வேண்டியவர்கள், குடும்ப நபர்கள் எல்லாம் மிஸ் பண்ணிட்டு போய் படிக்கிறீங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு அதில் ஒரு திருப்தி இல்லாமல் கஷ்டமான நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் இப்போ சரியாக போகிறது. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு விமோச்சன காலம்.